அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக ஒரு இரண்டு நாட்களாக பரபரப்பாக பேசக்கூடிய செய்தி என்னன்னா, jananayagan படம் வெளியாகுமா இல்லையா, பராசக்தி படம் வெளியாகுமா இல்லையா, இந்த விஷயத்தை தான் தொடர்ச்சியாக அனைத்து ஊடகங்கள்லேருந்து அனைத்து சோசியல் மீடியா அனைத்தும் இது குறித்து தான் வந்துக்கிட்டே இருக்குது. பலதரப்பட்ட கருத்துக்கள் இந்த விஷயத்தில் நம்ம பார்க்க முடியும். விஜய்க்கு ஆதரவானவர்கள், விஜய்க்கு வந்து எதிர்கருத்து வைக்கக்கூடியவர்கள், பராசக்தி படத்துக்கு ஆதரவானவர்கள், எதிர்ப்பா எதிர்ப்பை தெரிவிக்கக்கூடியவர்கள் என்று பல விஷயம் பார்த்துருப்போம். சரி, இந்த விஷயத்தில் நம்மளுடைய பார்வை என்ன? இந்த சென்சார் போர்டு செய்தது சரியா இல்லை விஜய் செய்தது சரியா என்று இந்த காணொலி நம்ம பேசுவோம் வாங்க. தொடர்ச்சியாக jananayagan படத்துக்கு வந்து சிக்கல் வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுடைய தரப்புலேருந்து சொல்கிறாங்க. என்னென்னா, நம்ம ஒரு மூணு நாலு நாளாக பார்த்துட்டே இருப்போம். தொடர் அந்த நீதிமன்றங்கள் ஒரு நேற்று முன்தினம்லாம் உயர் நீதிமன்றத்தில் கேஸ் போனதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். நான் பெருசாக சொல்லலை, ஏன்னா அனைத்து சோசியல் மீடியாவில் அனைவருமே பார்த்துருப்போம். என்னுடைய பார்வை என்னன்னு சொல்லிடுறேன் நான். அப்போ சென்சார் போர்டு, ஒரு படம் வெளியாகணும் அப்படின்னா அது சென்சார் போர்டு பார்த்து அந்த குழுவில் இருக்கிறவங்க பார்த்து அதற்கு சான்றிதழ் தரணும். அதற்காக தான் வந்து நம்மளுடைய jananayagan படமும் போயிருக்கு, பராசக்தி படமும் போயிருக்கு. நம்ம முதல்ல jananayagan பற்றி பேசுவோம். இந்த jananayagan படத்தில் வந்து அந்த சென்சார் போர்டு குழுவில் இருக்கிறவங்க ஒரு சிலர் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பார்த்ததுல இதில் மதத்தை புண்படுத்தும் வகையில் காட்சிகள் வைக்கப்பட்டிருக்கு, அதனால் அதை நீக்கணும், இன்னும் சில காட்சிகளை நீக்கினாதான் நாங்கள் சான்றிதழ் கொடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு போடுறாங்க. இந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் நேற்று முன்தினம் வருது. விஜய் தரப்பில் ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த குழுவில் இருக்கக்கூடிய ஒருத்தரே தான் அந்த வழக்கையுமே போடுறாரு, இது எந்த வகையில் சரி என்று சொல்கிறாரு. இந்த வாதி பிரதிவாதங்கள்லாம் போயிட்டே இருக்கு. அதில் நம்ம மரியாதைக்குரிய நீதி நீதிபதி அவர்கள் ஆஷா அவர்கள் நினைக்கிறேன், காமெடியாலாம் பதிவுகள்லாம் சொல்லியிருந்தாங்க. தை பிறந்தால் வழி பிறக்குமே, அப்பொழுது நீங்கள் படத்தை வெளியிடலாமே என்றெல்லாம் சொல்லியிருந்தாங்க. நமக்கு பார்க்கக்குள்ள என்னடா நடந்துகிட்டு இருக்குங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி, இறுதியாக என்னாச்சுன்னா அந்த வாதி பிரதிவாதங்கள்லாம் போச்சு. இறுதியாக என்ன சொன்னாங்கன்னா, இன்று ஒன்பதாம் தேதி காலையில் பத்தரை மணிக்கு தீர்ப்பு வரும், தீர்ப்பு இந்த வழக்கு விசாரணைக்கு வருது, இறுதி தீர்ப்பாக இருக்கும், படம் வெளியாகும் என்ற பெரும் நம்பிக்கையுடன் விஜய் ரசிகர்கள், தயாரிப்பு நிறுவனம், விஜய் உட்பட அனைவரும் காத்திருந்தாங்க. அதே போன்றுதான் கிட்டத்தட்ட நீதிபதி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, சான்றிதழ் நீங்கள் வந்து ஒரு படத்துக்கு ரத்து பண்ற, படத்தை நிறுத்தி வைக்கிற அதிகாரம்லாம் உங்களுக்கு இல்லை தணிக்கை வாரியத்திற்கு, அதனால் நீங்கள் படத்தில் நிறுத்தி வைக்க முடியாது, இந்த சான்றிதழை கொடுத்துருங்க என்று சொல்லிட்டாங்க. யூஏ சான்றிதழ். உடனே நம்ம ரசிகர் எல்லாமே சந்தோஷமா மகிழ்ச்சி ஆகிட்டாங்க. அனைவருமே மகிழ்ச்சியாகி படம் வெளியாக போகுது, இன்றைய வெளியாகும் இல்லைன்னா நாளை வெளியாயிரும் என்ற நம்பிக்கையில் இருந்தாங்க. ஆனால் அடுத்த சில மணி நேரங்களிலே உயர்நீதிமன்றத்திலிருந்தே வருது என்னன்னா, ஒரு தனி நீதிபதி வந்து இதை முடிவெடுக்க முடியாது, இந்த படம் வெளியாகுமா இல்லையா என்பதை இந்த ஒட்டுமொத்த உயர்நீதிமன்றம் தான் முடிவு பண்ணணும் என்று சொல்லி இந்த வழக்கு இருபத்தி ஓராம் தேதிக்கு ஒத்தி வச்சிடுறாங்க. இந்த பா இது ஓஞ்ச பாடு இல்லைன்ற மாதிரி இது என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பெரும் இடியை ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள் மத்தியில் இறக்கியிருக்கு. அந்த காட்சியை நம்ம பார்க்க முடியும். எனக்கு என்னன்னா, என்னுடைய பார்வை, ஒரு இப்போ சென்சார் போர்டுன்னு ஒன்று இருக்குது, அவங்க தான் படத்தை பார்த்து இந்த பதில் அளிக்கணும், அவங்க தான் வந்து சான்றிதழ் அளிக்கணும்னு வைங்க. அவங்க குறிப்பிட்ட நிபந்தனை உங்களுக்கு வைக்கிறாங்க, இந்த படத்தில் இது இதை எடுக்கணும், இது இதை நீக்கணும், இது இதை கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பண்ணிடலாமே அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அது பண்ணியிருக்கலாம், பண்ணாமல் இருக்கலாம், எனக்கு தெரியல. நான் என்னோட இது சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் விஜய் அவர்கள் நடிக்கிற இறுதி படம்னு சொல்கிறீங்க, இந்த இறுதி படம் சிக்கல் இல்லாமல் இருந்தால் அனைவருக்கும் நல்லது தானே உங்களுக்குலாம், அதை நீங்கள் பண்ணியிருக்கலாமே அப்படின்று எனக்கு தோணுது. அதை தாண்டி விஜய் தரப்புல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது குறிப்பிட்டு நடக்குது, இது வந்து ஒரு மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் கையில் இருக்குது இந்த தணிக்கை வாரியம் என்பது, சென்சார் போர்டு, அதனால வேண்டும் என்று விஜய் பழி வாங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இவங்க பண்றாங்க என்று சொல்றாங்க. இதுல கொடுமை என்னன்னா, சில பேர் திமுக தான் காரணம் என்று சொல்லிட்டு இருந்தாங்க, காமெடியா இருந்துச்சு. ஆஹ் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அப்ப இப்படி இருதரப்பு பலதரப்பட்ட கருத்துக்கள் இரு தரப்புல இருந்துமே வந்து நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனா ஒரே ஒருத்தர்கிட்ட இருந்து மட்டும் கருத்தே வராது எப்பயுமே. அது யாரு தெரியுமா? எங்க அண்ணன் விஜய். அவர்கிட்ட இருந்து கருத்தே வராது. அது வந்து மற்றவங்க பிரச்சனைக்கு வரலன்னா கூட அதுவும் பிரச்சனை தான். மற்றவங்க பிரச்சனைக்கு இப்போ குரல் கொடுக்கணும் ஒரு அரசியல் தலைவர் ஆகிட்ட அப்புறம் சரி அதையும் விட்டுருவோம், உங்க பிரச்சனைக்காச்சும் குரல் குரல் கொடு சாமி அப்படின்ற மாதிரி அவர் வாய் மூடி அமைதி மட்டுமே காக்கிறார். எனக்கு பார்க்கக்குள்ள என்னதான்டா பண்ணிட்டு இருக்கீங்க, விஜய் எதனா கருத்து சொன்னாதானேங்க அதை பத்தி. அப்ப நீங்க இப்போ இப்போ மாற்று கட்சியில என்ன கேட்கறாங்கன்னா, அப்ப சிபிஐ விசாரணை நடந்துட்டு இருக்கு அப்படின்றதுனால நீங்க பயப்படுறீங்களா பாஜகவை பார்த்து என்ற கேள்வி தான் எழுப்புறாங்க. இந்த கேள்வி கிட்டத்தட்ட நீங்க பதில் அளிக்காததுக்கு ஒத்து போற மாதிரி இருக்குல்ல. அப்ப நீங்க பதில் அளிக்கணும், இந்த பிரச்சனை குறித்து உங்களுடைய பார்வையை சொல்லணும். ஆனா நானே சொல்றேன், நீங்க சொன்னா உங்களுக்கு என்ன? அப்ப இப்படி ஒரு பிரச்சனை ஜனநாயக படத்துக்கு போயிருச்சு. இறுதியா இருபத்தி ஓராம் தேதி தான் விசாரணைக்கு வருது. அன்னைக்கு தான் பார்க்க முடியும். வேணா மேல்முறையீடு மறுபடியும் போகலாம் விஜய் தரப்பு போய் அதுக்குள்ளே ஒரு தீர்ப்பு வந்து இடையில படம் வெளியானா மகிழ்ச்சி தான். அவ்வளோ கோடியில பட்ஜெட்ல படம் எடுத்திருக்காங்க, அவ்வளோ நடிகர்கள் நடிச்சிருக்காங்க, அவ்வளோ எதிர்பார்ப்பு இருக்கு. நம்மளுக்கு படம் வெளியாகிறதுல எந்த சிக்கலுமே இல்லை. நம்ம விஜய் அவர்கள் மீது ஒரு அரசியல் ரீதியாக தான் விமர்சனம் செய்கிறோம். படம் வந்து எல்லாரும் பார்க்க தான் போறோம், செய்ய தான் போறோம், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. வருதான் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது நம்ம பராசக்தி திரைப்படம், இது வெளியாவதா இல்லையான்னு சொல்லிட்டு இதுக்குமே சான்றிதழ் வழங்கல தணிக்கை வாரியம் என்ற இதுவுமே போயிட்டு இருந்துச்சு. என்னடா இது இந்த படத்துக்கும் வழங்கலையான்னு சொல்லிட்டு நானும் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறமா சான்றிதழ் எல்லாமே வழங்கப்பட்டுருச்சு. ஆனா சென்சார் போர்டு இவங்களுக்குமே பராசக்தி படத்துக்குமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சு இடத்துல அந்த கட் பண்ணி தூக்கியிருக்காங்க வார்த்தைகள் எல்லாம். தீ பரவட்டும் என்ற அண்ணாவுடைய ஒரு இதுல வந்து நீதி பரவட்டும் அந்த மாதிரி ஏதோ மாற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நிறைய மாற்றிருக்காங்க. இவங்களுக்குமே ஒரு சில விஷயங்கள் செஞ்ச பிறகுதான் சென்சார் போர்டு இவங்களுக்கு சான்றிதழ், யூஏ சான்றிதழ் வழங்கியாச்சு. இப்போ விஜய் ரசிகர்கள் கேட்குற கேள்வி என்னன்னா, பராசக்திக்கு நீங்க வழங்குறீங்க, ஜனநாயகன் படத்துக்கே வழங்குறீங்க, வழங்கல, அப்ப நீங்க எங்களை பார்த்து பயந்துட்டீங்க தானே என்ற கேள்வி எழுப்புறாங்க. அதே மாதிரி அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் சென்சார் போர்டு கொடுத்த அனைத்து விதிகளையும் நாங்கள் ஃபாலோ பண்ணோம், பின்தொடர்ந்தோம், பின்பற்றினோம் என்று பராசக்தி குழு சொல்றாங்க. இதுல எது உண்மைன்னு தெரியல. ஆனா சான்றிதழ் வழங்கப்பட்டாச்சு, சென்சார் போர்டு பராசக்தி படத்துக்கு கொடுத்தாச்சு, எந்த சிக்கலும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இப்ப பேசிட்டு இருக்க வரையும் எந்த சிக்கலும் இல்லை பராசக்தி படத்துக்கு. பத்தாம் தேதி நாளை காலை வெளியாயிரும் பராசக்தி படம். jananayagan படம் கண்டிப்பா நாளைக்கு வெளியாகுதுன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால பராசக்தி படம் தமிழ்நாட்டில் அதிக திரையரங்குல அது மட்டும் தான் வெளியாக போகுது. பெரிய படம் அது அது மட்டும் தான் வரப்போகுது. கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் திரையரங்குகள் வெளியாகும் என்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்குன்னு உறுதின்னு தெரியல நம்மளுக்கு. ஆனா அதிகமான திரையரங்குல அவர் தான் வெளியாக போகுது. அப்ப என்ன நடக்கும்னு தெரியல, வேற ஏதாவது பிரச்சனைகள் நடக்குமான்னு தெரியல. விஜய் ரசிகர்கள் தரப்புல இருந்து எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்றதா சிக்கல் எதுவும் நடக்கக்கூடாதான் நம்மளுக்கு ஒரு எண்ணம். இதுக்கு பின்னாடி அரசியல் இருந்திருக்கலாம், வேற விஷயங்கள் இருந்திருக்கலாம், நம்மளுக்கு எதை பத்தியும் தெரியாது. எனக்கு என்னன்னா, ஒரு படம் இது அவ்வளவுதான். ஒரு படம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் அதை பார்த்துட்டு அதில் நல்ல கருத்துக்கள் இருந்துச்சா எடுத்துக்கிட்டு வந்துட்டு நம்ம அது அதோட முடிச்சுக்கணும். அப்படியே போராட்டம் இதுக்கெல்லாம் அடக்குமுறை ஒடுக்குமுறைன்னு சொன்னால் நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியல. மக்களுக்கான அவ்வளோ போராட்டங்கள் இருக்கு, அதில் யாரும் இந்த அளவு குரல் கொடுத்த மாதிரி எனக்கு தெரியல. அதை தாண்டி திரைப்படங்களே மக்களுக்காக பேசக்கூடிய ப படங்கள், மக்களின் பிரச்சனைகளை பேசக்கூடிய படங்கள் எவ்வளோ இருக்கு. சல்லியர்கள் என்ற திரைப்படம் நமது குருதி சொந்தங்கள் தாங்கிய வலியை பேசுச்சு. அது யாருனாலும் பேசினாங்களா? யாருமே பேசல. எந்த பராசக்தி குழுவும் பேசல, இந்த ஜனநாயகன் குழுவும் பேசல. இதுல நிறைய பேர் இது சொல்லி ஆகணும். நிறைய பேர் ட்விட்டர்ல விஜய்க்காக இந்த சமூகம் குரல் கொடுக்க மாட்டேங்குது, இந்த திரைத்துறை குரல் கொடுக்க மாட்டேங்குது என்று வெகுண்டெழுந்து கேள்விலாம் எழுப்பியிருந்தீங்க. சரி, அந்த கேள்வி எழுப்பிய நியாயமார்களே, உங்களிடத்தில் நான் கேள்வி கேட்கிறேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு சல்லியர்கள் போன்ற திரைப்படம், பல திரைப்படங்கள் எவ்வளோ படம் வந்திருக்கு, அது பெரிய அளவு திரையில வெளியாகாமே போயிருக்கு, வெளியாக வேண்டிய படங்கள், நீங்க எத்தனை பேர் குரல் கொடுத்தீங்க? என்னுடைய கேள்விதான். விஜய் எத்தனை பிரச்சனை குரல் கொடுத்திருக்காரு? இந்த நேரத்துல விஜய் வந்து குரல் கொடுத்திருக்கா இல்லையா அப்படின்றதுக்காக நான் பேசல, பொதுவாகவே நான் கேட்கறேன். எத்தனை நேரத்துல விஜய் குரல் கொடுத்திருக்காரு? அஜித் ஆல்சோ, அஜித் எத்தனை நேரத்துல குரல் கொடுத்திருக்காரு? பெரிய பெரிய நடிகர்கள் கிடையாது, சூர்யா எத்தனை நேரத்துல குரல் கொடுத்திருக்காரு? அப்ப உங்களுக்கு வந்தா மட்டும்தான் அந்த பிரச்சனை, ஒரு பெரிய நடிகர் நடிச்சா மட்டும்தான் அது பிரச்சனையா, மற்றபடி அது பிரச்சனைகள் இல்லையா என்ற கேள்வி எனக்கு இருக்கு. ஆனால் திரைத்துறையிலும் நல்ல படங்களை அவர்கள் வரவேற்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. சரி, பார்ப்போம். இந்த படம் பிரச்சனை, இந்த திரைப்படம் பிரச்சனை எப்போதான் முடிய போகுதுன்னு தெரியல, ஜனநாயகன் எப்போதான் வெளியாக போகுதுன்னு தெரியல. தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை போயிட்டே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சோசியல் மீடியாவில் பார்ப்போம் என்ன நடக்குது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.